ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிவா அயலி சீரியல் சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அயலியை தான் காட்டுறாங்க. அயலி வந்து சிவாவை காணணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடமா தேடி அலைய ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ கடைசியில் பார்த்தோம்னா ஒரு வீட்டுக்கு வராங்க. அது சிவாவோட அம்மா வாழ்ந்த வீடாக இருக்குது. அந்த வீட்டுக்கு வரும்போது சிவா வந்து ஒரு தப்பான முடிவு எடுக்கிறாங்க. அப்போ கரெக்டான இடத்துல அயலி வந்து காப்பாற்றிருந்தாங்க. என்ன சீனியர், நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணுவீங்கன்னு சொல்லி கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கவே இல்லை. நீங்கள் எவ்வளோ தைரியமானவர், நீங்கள் போய் இந்த மாதிரிக்கு ஒரு முடிவு எடுக்கலாமா அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து சிவா வந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க. என்னை தயவு செய்து விட்டுரு அயலி, எனக்குன்னு யார் இருக்கிறா? எனக்குன்னு இருந்தது எங்கள் அம்மா தான். எங்கள் அம்மாவை என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. எப்படியாவது எங்கள் அப்பாவை நான் பார்த்தோம்னா கண்டிப்பாக எங்கள் அப்பா வந்து என்கிட்ட, அதாவது ஒரு மகனை வந்து இத்தனை வருஷம் கழித்து பார்க்கும்போது அவர் எந்த அளவுக்கு என்கிட்ட பாசம் கட்டுவார்னு சொல்லி நினச்சேன். ஆனால் அவர் என்னென்னா நான் யார் என்னை தெரியாது அப்படின்னு சொல்லி என்னை வந்து ரொம்பவே அவமானப்படுத்திட்டாரு. இதுக்கப்புறம் நான் எதுக்காக நான் உயிரோடு இருக்கணும், நான் யாருக்காக உயிரோடு இருக்கணும், நானே ஒரு அனாதை, இனிமேல் நான் உயிரோடு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லவும், என்ன சீனியர் இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறீங்க, நீங்க இந்த மாதிரிக்கு பேசுறீங்கன்னா அப்ப நானும் ஒரு அனாதை தானே அப்படின்னு சொல்லவும், இதை கெட்டதுமே சிவா வந்து அயலியை பாக்குறாங்க. என்ன அயலின்னு இப்படி பேசிட்டு இருக்கிற, உனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது அப்படின்னு சொல்லும் போது, எனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது சரி, ஆனா யாராவது என்கிட்ட அன்பா இருக்காங்களா? உங்களுக்கு தான் எங்க வீட்டு நிலைமை எல்லாமே புரியும்ல, என் பாட்டியை தவிர மற்ற யாருக்குமே என்னை கண்டாலே பிடிக்காது. ஆனாலும் அப்படி இருந்து நான் எதுக்காக நான் வந்து வாழணும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். எங்க அம்மாவை வந்து இந்த மாதிரி வந்து ப இது பண்ணினவொடனே அவனை நான் பழி வாங்கணும், அது மட்டும் இல்லாம எங்க அம்மா நல்லவங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து லட்சியமா நினைச்சு வச்சிருக்கிறேன். அதுக்காக தானே நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். அதே மாதிரிக்கு நீங்களும் வாழ்ந்துட்டு இருக்க வேண்டாமா? உங்க அப்பா வந்து உங்களை மகன் இல்லைன்னு சொல்லிட்டாக்கி அவரை நீங்க சொல்ல வைக்கணும். ஆனா நீங்க என்னன்னா இப்படி கோழைத்தனமா இந்த மாதிரிக்கு நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து சிவா வந்து சொல்றாங்க, அயலி நீ சொல்றதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்குது, ஆனா அது என்னால முடியாது அப்படிங்கும்போது, என்ன சீனியர் நீங்க இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறீங்க, எத்தனையோ தடவை நான் அழுதுகிட்டு நான் வந்து உங்க வீட்டுக்கு நான் வந்திருக்கிறேன், அப்படி இருக்கும்போது எனக்கு நீங்க தானே தைரியம் சொல்லுவீங்க, அப்படிப்பட்ட நீங்களே இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, இதை நான் உங்ககிட்ட கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கவே இல்லை, ஃபர்ஸ்ட் நீங்க என் கூட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு பிறகு இந்த மாதிரி தப்பான முடிவு எடுக்க மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்க அப்படின்னு அயலி கேட்கவும் அப்போ சிவா வந்து சத்தியம் பண்ணி கொடுக்காம இருக்கிறாங்க. இப்போ நீங்க சத்தியம் பண்ணி கொடுக்கலன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லவும் உடனே சிவாவும் அயலிக்கு சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்கள கோயிலுக்கு அழைச்சிட்டு போகவும் அப்போ அவங்க விஜயகுமாரை வரவழைச்சிருந்தாங்க அயலி. அப்போ விஜயகுமாரும் வராங்க. வந்ததுமே என்ன சிவா எங்க போயிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே அயலி வந்து நடந்த எல்லா கதையும் வந்து அவங்க விஜயகுமார் கிட்ட சொல்றாங்க. அதை கேட்டதுமே அவர் அதிர்ச்சி அடைகிறாரு. சிவா நீங்க இப்படிலாம் முடிவெடுப்பீங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட உங்ககிட்ட நான் அந்த எதிர்பார்க்கவே இல்லை, நீங்க எவ்வளவு தைரியமானவர், நீங்க போய் அந்த மாதிரிக்கு முடிவெடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லவோ அப்ப சிவா வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. நீங்க எதுக்காக நீங்க அழுறீங்க, தப்பு பண்ணுனது உங்க அப்பா, நீங்க எதுக்காக அழுதுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ உடனே வந்து அயலி வந்து சொல்றாங்க, அதாவது எப்படியாவது அவர் அப்பாவை வந்து இவர் தான் தன்னுடைய மகன் சொல்லிட்டு எப்படியாவது சொல்ல வைக்கணும் அப்படிங்கவும், அது மட்டும் இல்லை கபிலன் தான் வந்து வர்மாவை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்மளுக்கு இருக்கிற ஒரே ஆதாரம், அது மட்டுமா கபிலன் இருந்து என் தங்கச்சி வர காப்பாற்றணும் அப்படிங்கவும் இதெல்லாம் கெட்டதுமே விஜயகுமார் வந்து சொல்றாங்க, இது இதெல்லாம் வந்து நடக்கணும்னா நீங்க ரெண்டு பேரும் அந்த வீட்டுக்குள்ள நீங்க போய் ஆகணும் அப்படிங்கிறாங்க.
அப்போ சிவா சொல்கிறாங்க, அது எப்படி நாங்கள் ரெண்டு பேரும் அந்த வீட்டுக்குள்ளே போக முடியும் அப்படின்னு சொல்லவும் அப்போ அயலி வந்து அவங்க ஞாபகப்படுத்துகிறாங்க, இந்திராணி அன்னைக்கு நம்மக்கிட்ட சொன்ன விஷயத்த நீங்கள் மறந்துட்டீங்களா சீனியர் அப்படிங்கவும் உடனே சிவாவும் பார்க்குறாங்க, என்ன அயலி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணுறதா தானே அவங்க நினச்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எங்கள் வீட்டில் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கலைன்னா நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டு என் வீட்டுக்கே வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்களா அப்படிங்கவும் இது கிட்டதுமே விஜயகுமார் சொல்கிறாங்க, இது நல்ல ஐடியாவாக இருக்குது, நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு பேசாமல் அங்கே போயிருங்க அப்படிங்கவும் இது கிட்டதுமே வந்து சிவா வந்து சொல்கிறாங்க, என்ன விளையாடிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ வந்து விஜயகுமார் சொல்கிறாங்க, உங்கள் ரெண்டு பேரையும் நான் என்ன உண்மையாக கல்யாணம் பண்ணிக்க சொன்னேன், நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்ட மாதிரிக்கு நடிச்சுக்கிட்டு அங்கே போங்க அப்படிங்கவும் அப்போ அயலியும் வந்து சொல்கிறாங்க, ஆமாம் சார் சொல்கிறது கரெக்டு தான், நம்ம வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்ம நடிச்சுக்கிட்டு அங்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லும்போது இங்கே பாரு அயலி, இதுக்கு நான் சம்மதிக்கவே மாட்டேன், நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு நடிக்கிறோங்கிறது நம்ம ரெண்டு பேருக்கு தானே தெரியும், ஆனால் ஊர் உலகத்துக்கு எல்லாருக்கும் வந்து நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோன்னு தானே சொல்லி நினைப்பாங்க, அதனால உன் வாழ்க்கை பாதிக்கப்படும், இதனால நான் சம்மதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லவும் அப்போ அயலி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க சீனியர், நம்ம நினச்சது நடந்தாகணும், அதுக்கு நம்ம இந்த மாதிரிக்கு ஒரு நாடகத்தை போட்டாதான் நம்ம அந்த வீட்டுக்குள்ளே போக முடியுமே தவிர இல்லைன்னா போக முடியாது, அதனால நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரிக்கு நடிச்சுக்கிடலாம் அப்படின்னு சொல்லவும் நீங்கள் அதுக்குள்ளே ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு விஜயகுமார்ட்ட சொல்லும் போது உடனே விஜயகுமார் வந்து ரெண்டு மாலை வாங்கிட்டு வராங்க. அப்போ அங்கே சாமிக்கிட்டு இருக்கிற ஒரு தாலி எடுத்துட்டு வரவும் அடுத்ததாக பார்த்தோம்னா அந்த மாலையை ரெண்டு பேரும் போட்டுக்கிடுங்க அப்படின்னு விஜயகுமார் வந்து கொடுக்கும்போது அப்போ வந்து சிவா வந்து நினைக்கிறாங்க, அயலி நீ இது வந்து ஒரு நாடகமாக நினைக்கிற, ஆனால் உண்மையிலேயே நான் வந்து எல்லாரும் முன்னாடியும் நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் நடக்கணும்னு சொல்லிட்டு நான் எவ்வளோ ஆசைப்பட்டேன் தெரியுமா, ஆனால் என் ஆசை நிறைவேறாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிவா வந்து சோகத்திலேயே அந்த மாலையை வந்து அவங்க கழுத்தில் போட்டுக்கிட்டு அடுத்து பார்த்தோம்னா அயலியும் அந்த மாலையை அவங்க போட்டுக்கிட்டு அவங்களே வந்து தாலி எடுத்து அவங்க கெட்டிக்கிற மாதிரி இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு சிவாவுக்கு ரொம்பவே வருத்தமாக தான் இருக்குது. ஆனாலும் என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கவும் அடுத்ததான் விஜயகுமார் சொல்றாங்க, சரி அடுத்தது உங்க ஆட்டத்தை நீங்க ஆரம்பிங்க, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போகவும் அப்போ சிவாவும் அயலியும் பார்த்தோம்னா நேராக இந்திராணியோட வீட்டுக்கு வராங்க. இந்திராணி அங்க உட்கார்ந்துருக்கவும் இவங்க ரெண்டு பேரும் மாலைங்கழுத்தும் தாலியோட வந்ததை பார்த்துட்டு இந்திராணி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது ரெண்டு பேரும் இப்படி வந்திருக்கிறீங்க, ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களான்னு சொல்லி கேட்கும்போது ஆமா நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு அயலி சொல்லவும், ஏன்னா எங்கள் ரெண்டு பேரும் கல்யாணத்தை வந்து கண்டிப்பாக எங்கள் வீட்டில் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க, அதனால தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு நாங்கள் இங்கே வந்துட்டோம் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே இந்திராணி வந்து சந்தேகப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அயலி நீங்கள் அவசர அவசரமாக ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டுக்கு வந்திருக்கிறத பார்த்தா எனக்கு சந்தேகமாக இருக்குது, நான் வந்து உங்ககிட்ட சொன்ன விஷயத்த நீங்கள் தப்பாக வந்து யூஸ் பண்ணிக்கிட்டீங்களோன்னு சொல்லிட்டு எனக்கு நினைக்க தோணுது அப்படின்னு சொல்லவும் இப்படி சொன்னதுமே அயலி சிவாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது நம்ம திட்டத்தை இவங்க புரிஞ்சுக்கிட்டாங்களா இல்லை தெரிஞ்சுக்கிட்டாங்களான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அதிர்ச்சி அடையவும் உண்மையை சொல்லுங்க, நீங்க ஏதோ பிளான் பண்ணி தான் இந்த வீட்டுக்குள்ள நீங்க வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சிவா வந்து சொல்றாங்க, அக்கா அப்படிலாம் இல்லக்கா அப்படின்னு சொல்லும்போது இல்லை இல்லை நீங்க இப்படி அவசர அவசரமா ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டுக்கு வந்திருக்கிறீங்கன்னா அப்ப ஏதோ ஒரு திட்டத்தோட தான் நீங்க வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே அயலி வந்து சொல்றாங்க, ஆமா நாங்க திட்டத்தோட தான் வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உண்மையை போட்டு உடைக்கவும் இது கிட்டதுமே உடனே வந்து இந்திராணி வந்து அதிர்ச்சியோட பாக்குறாங்க. இப்ப சிவாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க.
அப்போ இந்திராணி சொல்கிறாங்க, அப்போ ஆக மொத்தத்தில் எங்கள் சித்தப்பாவை சிவாவோட அப்பான்னு சொல்லி நிரூபிக்கிறதுக்காக ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு என் வீட்டுக்குள்ளே நீங்கள் வர்றதுக்காக இந்த மாதிரிக்கு ட்ராமா போட்டு வந்திருக்கிறீங்க அப்படி தானே சொல்லி கேட்கவும் உடனே வந்து இந்திராணி கிட்ட அயலி சொல்கிறாங்க, இந்த மாதிரிலாம் நீங்கள் பேசிகிட்டு இருக்காதீங்க, நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டது உண்மை. அது மட்டும் இல்லாமல் சிவாவோட அப்பா இங்கே தான் இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது அவர் அப்பா வந்து இவர் தான் தன்னுடைய மகன் சொல்லிட்டு நிரூபிக்கணும், அதுக்காக தான் இந்த வீட்டுக்குள்ளே நாங்கள் வந்தோம் அப்படின்னு சொல்லவும் இதை கெட்டதுமே இந்திராணி சொல்கிறாங்க, இப்போ அதுக்காகலாம் நான் வந்து உங்களை என் வீட்டுக்குள்ளே நான் அனுமதிக்க முடியாது, எங்கள் சித்தப்பா தான் சொல்லிட்டார்ல இவன் தன்னுடைய மகனே இல்லை அப்படின்னு. அதுக்கு பிறகு நீங்கள் அவர் இந்த மாதிரிக்கெல்லாம் தொந்தரவு பண்ணுறதுக்காக ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு என் வீட்டுக்கு வரதை நான் அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது கிட்டதுமே உடனே அயலி சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாருங்க, அதாவது என்ன இருந்தாலும் சரிதான் சிவாவோட அப்பா இந்த வீட்டில் தான் இருக்கிறாரு, அதுக்காக வந்து உங்கள் சித்தப்பான்னு இருக்கிற ஒரே காரணத்துக்காக நீங்கள் இந்த மாதிரிக்கெல்லாம் அவருக்கு சப்போர்ட் பண்ணி பேசாதீங்க, அவருக்கும் கொஞ்சம் அவகாசம் கொடுங்க அப்படின்னு சொல்லவும் உடனே இந்திராணி பார்க்குறாங்க, என்ன அயலின்னு சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமாம் ஒரு மாதம் அவருக்கு அவகாசம் கொடுங்க, அதுக்குள்ளேயே வந்து அவர் தான் அதாவது இவருடைய அப்பான்னு சொல்லிக்கிட்டு நிரூபிக்கிறோம், அதே மாதிரிக்கு தன்னுடைய மகன் சிவா தான் அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து சொல்ல வைக்கிறோம், எங்களுக்கு அதனால ஒரு மாதம் அனுமதி கொடுங்க, அதுக்குள்ளேயே நடக்கலைன்னா நாங்களே இந்த வீட்டை விட்டு போயிருந்தோம் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே சிவா வந்து எதுவுமே பேசாமல் அழுதுகிட்டே அமைதியாக இருக்கவும் அப்போ இந்திராணி சொல்கிறாங்க, சரி நீ சொல்கிறது கரெக்டு தான், நான் உங்களுக்காக அதாவது ஒரு மாதம் டைம் கொடுக்குறேன், ஏன்னா எங்கள் சித்தப்பா சொல்கிறதா உண்மையாக இருக்கும், ஆனால் நீங்கள் இந்த மாதிரி நம்பிட்டு இருக்கீங்களா, அந்த நம்பிக்கை வந்து பொய்ன்னு சொல்லணும்ல, அதுக்காக உங்களுக்கு ஒரு மாதம் நான் டைம் கொடுக்குறேன், அதுக்குள்ளேயே நீங்கள் நிரூபிக்கலைன்னா அந்த வீட்டை விட்டு நீங்கள் போயிட்டே இருக்கணும், ஆனால் அந்த விஷயம் நம்மளுக்குள்ள மட்டும் தான் இருக்கணுமே தவிர வேறு யாருக்குமே தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லவும் உடனே அயலியும் சரின்னு சொல்லி ஒத்துக்கிட்டுதாங்க. அடுத்து பார்த்தோம்னா அயலியும் சிவாவையும் வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறதுக்காக இந்திராணி வரவும் அப்போ அயலி சிவாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்திருக்கிறத ரித்திகா அதுக்கப்புறமா பார்த்தோம்னா ஜமுனா செல்லம்மா பத்மான்ட்டு எல்லாருமே அங்கே தான் இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு இந்திராணி சொல்லவும் இது கேட்டதுமே ஜமுனா எல்லாருமே வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்ததான் அவங்க என்ன முடிவு எடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.